அண்ணா அண்ணே புரோக்கர் அண்ணே.
என்னப்பா என்ன விஷயம்?
அவசரமா ஒரு போட்டோ எடுக்கணும், கொஞ்சம் சீக்கிரம் வாங்க அண்ணே.
நான் ஒரு முக்கியமான விஷயத்துக்கு போறேன், அப்புறம் பார்க்கலாம்.
அண்ணே நீங்க வரலைனாலும் பரவாயில்ல, உங்க அசிஸ்டன்ட் அனுப்பி வைங்க அண்ணே.
மரம் மண்டை. One two three.
டாய், உனக்கு நான் எத்தனை தடவை சொல்லியிருக்கேன், ஒன் டூ த்ரீ சொல்றதுக்கு முன்னாடி ஸ்மைல் ப்ளீஸ் ஸ்மைல் ப்ளீஸ் சொல்லணும்னு.
ஆ விடுவனா? Smile please. அறிவட்ட மட்டும் சிரா.
டேய் என்னடா பண்ற?
ஐயோ ஏமா ஐயோ ஐயோ ஐயோ
ஏண்டா டேய், போட்டோ எடுக்கிற லட்சணமானது? ஏற்கனவே எரியிற வீட்டுல என்னையாடா ஊத்துற? உன்ன
ஐயோ விட்டுருங்க.
என்னத்தா கையில புண்ணோட கிளம்பிட்ட?
வீட்டுல கொஞ்சம் நெத்திலி கருவாடு கிடந்தது, குழம்பு வச்சேன். இந்த பாவி மனுஷன் தான் ஒண்டி கட்டியே கிடந்து கஷ்டப்படுறாரு. என்னைக்குதான் நல்ல சோறு சாப்பிட்டு இருக்கிறாரு. அதான் இன்னைக்காவது வாய்க்கு ருசியா சாப்பிடட்டமேன்னு.
அந்த அண்ணன் காவடி பயிலுக்கா உனக்கு ஒரு வேலை இல்லாத்தா?
இந்நேரத்துக்கு வீட்டை பூட்டிட்டு இந்த மனுஷன் எங்க போய் தொலைஞ்சாரு?
அம்மா!
யாராவது? அட பாவி, இப்படி விழுந்து கிடக்குறேன், பார்த்து வரப்படாத. பாத்து வெண்ணின்னு சொத்து விடுமா? ஆத்தா பாத்துக்காத்தா.
அட பாவி மனுஷா, காலையில என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லி இருந்தீங்கன்னா நான் வந்து ஒரு குடம் தண்ணி எடுத்து வச்சிருப்பேன்ல. இப்படி கீழே விழுந்து காலை உடைச்சுக்கிட்டு கிடக்குறீரே.
இப்படி கட்ட பண்ணும்னு என் தலையில எழுதியிருக்க. தலையெழுத்தை யாராலும் மாத்த முடியுமா? வாலிப வயசு, இள ரத்தம், கல்யாணம் வேணாம்னு சொல்லிட்டு தெரிஞ்சேன். பின்னாடி தள்ளாடி போற காலத்துல ஒரு துணை வேணுங்கிற நினைப்பே இல்லாம போச்சேன். நம்மளை பெத்தவங்களாவது காலாகாலத்துல ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சிருந்தாங்கன்னா கடைசி காலத்துல இப்படி கஷ்டப்படுவேனா?
ஆமா, பெத்தவங்க நீங்க தான் பார்த்து வைக்கணும். காலா காலத்துல பிள்ளைங்களுக்கு கல்யாணம் பண்ணலன்னா அந்த அண்ணன் காவடி பையன் மாதிரி கஷ்டப்பட வேண்டியதுதான். சுந்தரத்தை பத்தி எனக்கு நல்லா தெரியும், சொல்லிட்டீங்கல்ல. சுந்தரத்தோட மனசுக்கும் நம்ம குடும்பத்துக்கும் ஏத்த மாதிரி ஒரு நல்ல பொண்ணா பாத்துறேன். அப்ப நான் வரட்டுமா அத்தா?
இந்த காலத்து பிள்ளைங்க ரொம்ப விவரமா தான் இருக்கீங்க. சுத்தி எட்டு கிராமத்துல உங்க அப்பா பார்த்து முடிச்சு வைக்காத கல்யாணமே இல்ல. உன்னை பார்த்தா அப்படியே உங்க அப்பா சாயலு.
காசை கையில வாங்கிட்டல்ல, பட்டுன்னு வேலையை முடிக்கணும். வரா அத்தா.
ம்
அத்தா.
ம் என்னடா என்ன முழிக்கிற? ஆ, புள்ள முழிக்கிற மொழி பேடுறதுக்கு தானே பெத்தவளுக்கு தெரியாதானே சொல்லி தொலை.
பொண்ணு ஆறாத்தா?
ஆசைய பாரு ஆசைய. பொண்ணே இப்பதான் பார்க்க சொல்லியிருக்கேன், அதுக்குள்ள பொண்ணு யாருன்னு கேட்டா யாருக்குடா தெரியும்? அவ எங்க இருக்காளோ, என்ன பண்றாளோ?
பிரசிடண்ட் ஐயா, இவங்க தான் நம்ம ஊருக்கு வந்திருக்கிற புது டீச்சர், பாடம் எடுக்க வந்திருக்காங்க.
ஏண்டா இவ இவ்வளவு அழகா இருக்கல, இவளை கட்டிக்க போறவன் கொடுத்து வச்சு வந்தா இவளை யாரா கட்டிப்பாங்க?
பட்டணத்துல ரீஜனா பேண்ட் ஷர்ட் போட்ட வக்கீல் மாறுங்க, டாக்டர் மாறுங்க, கட்டிப்பாங்க.
ஓஹோ, அப்படின்னா நமக்கெல்லாம் இல்லைங்கிற.
ஏய் நல்லா தாக்குடா.
டேய் நல்லா உள்ளுக்கில்றா.
ஏய் வேணாண்டா.
முதல்ல அப்படித்தான்டா இருக்கும், போக போக சரியாயிரும்டா.
ஏய் வேணாண்டா, எங்க அப்பா திட்டு வர்றா.
உங்க அப்பனே பொறுக்க தம்மடிக்கிறாரு, அவர் எப்படி அவனை திட்ட முடியும்? தைரியமா இருடா. குள்ளா தலையில போகறா.
ஏன் தலையில விடு.
டேய், என் தலையில?
டேய் இழுத்து விடுறா.
ஆமா, நீங்கெல்லாம் பள்ளிக்கூடத்துக்கு போல?
பள்ளிக்கூடத்துக்கு போனா வாத்தியார் மாருங்க பொண்டாட்டி மேல இருக்க ஆத்திரத்தை எல்லாம் எங்க மேல காட்டுறாங்க. நாங்க எவ்வளவுதான் அடி பொறுக்க முடியும்?
இந்த பாருங்க, இவன் அடி வாங்கியே குறுங்கி போயிட்டான். இனி ஜென்மத்துக்கும் வளர மாட்டான். அதனால நாங்க புண்பட்ட மனுஷன் புகை போட்டு அது இருக்கும். இந்த பாருங்க, இனிமேட்டு பள்ளிக்கூடம்ன்ற பேச்சு எடுத்தீங்க எங்களுக்கு கெட்டக்கும் வரும்.
ம்,
ஆமா, நீங்க யாரு?
நான் தான் இந்த ஊருக்கு வந்திருக்கிற புது டீச்சர். ஏண்டா டீச்சர்னு சொன்னதும் ஓடவா செய்றீங்க? நான் பாடம் எடுக்கிற விதத்துல நீங்கெல்லாம் பள்ளிக்கூடத்துக்கு தான் போவேன் போவேன்னு சொல்லல.
டேய்
ஆமா, ஊருக்கெல்லாம் பொண்ணு பாக்குறீங்க. ஒரு வருஷமா சொல்லிக்கிட்டு இருக்கேன் எனக்கு ஒரு பொண்ணு பாருங்கன்னு. இதாண்டா பொண்ணு அப்படின்னு என்னைக்காவது காமிச்சிருக்கீங்களா?
உட்கார்றா.
ம்
இந்த பார், உன் டேஸ்ட் என்னன்னு சொல்லு. என் மைண்ட்ல இல்ல என் கைவசமே ஒண்ணு இருக்கு, அது உனக்கு சூட் ஆமான்னு யோசிச்சு சொல்றேன்.
ம் நான் களைச்சு போய் வீட்டுக்கு வந்தா எட்டக்கு மட்டக்கா பேசக்கூடாது.
கவலையே படாத, ஒரு வார்த்தை பேசாது. வாயில்லா ஜீவன்.
ஆ, அப்படித்தான் இருக்கணும். அப்புறம் இந்த பெட்டு காப்பி கிட்டு காப்பி எனக்கு பிடிக்காது. ஒரு கிளாஸ் பால்.
ஒரு டம்ளர் என்ன, காலையில ரெண்டு லிட்டர், சாயங்காலம் ரெண்டு லிட்டர், உன் இஷ்டம் போல உறிஞ்சிக்க.
அப்படின்னா பெரிய இடம்னு சொல்லுங்க.
பக்கத்தூர் பண்ணையில இருந்தது இல்ல
ஆ, சோசியாரன் சொன்னானே கல்யாணத்துக்கு அப்புறம் தான் உனக்கு சுக்கரத்தை அடிக்கும்னு. அப்புறம் என்ன, இந்த நகை நட்டு சங்கிலி.
சங்கிலியா?
வடம் மாதிரி கனமான சங்கிலியா போடுவாங்க. இது பவுன் கணக்கு இல்லடா, கிலோ கணக்கு. கழுத்துல இருந்து கால் வரைக்கும் தொங்கும்.
ஐயோ, நான் கொடுத்து வச்சவன். அப்புறம் என்ன, அடிக்கடி சேலை எடுத்து கொடு, ஜாக்கெட் எடுத்து கொடு, பாடி எடுத்து கொடு, பாவாடை எடுத்து கொடுன்னு கேட்க கூடாது.
துணியா? துணியே போடாது.
ஆ?
துணிங்கிற பிரச்சனையே இல்ல.
ஓஹோ, பெரிய இடம் இல்ல, துணிமணி எல்லாம் அவங்களே எடுத்து கொடுத்துருவாங்க. அப்புறம் என்ன, பொண்ணு பேர் என்ன?
செண்பகம்.
அப்புறம் என்னன்னா, இந்த சொந்தக்காரங்க இந்த எல்லாம் வரக்கூடாது, எனக்கு பிடிக்காது.
ஒருத்தரும் வரமாட்டாங்க. வயல்ல பார்த்து தண்ணி குடிச்சிட்டு அப்படியே போயிடுவாங்க.
<laughs> அதெல்லாம் சரிண்ணே, பொண்ணு நம்ம நேரத்துக்கு சரியா இருக்குமா?
பக்கத்துல நின்னு வச்சுக்க, நீ எது அது எதுன்னு கண்டே பிடிக்க முடியாது. அப்படியே மெர்ஜ் ஆயிடுவீங்க.
ஐயோ, அசத்தி விட்டீங்க. போட்டா கொடுங்க.
வர்றா, உனக்கு எனக்கும் ஆயிரம் இருக்கலாம். தொழில் வந்தா கரெக்டா இருக்கணும். இந்த கையில தரக வெட்டு, அந்த கையில போட்டோ வாங்கிக்க.
இது வரைக்கும் உங்களுக்கு நூறு ரூபாய் யாருமே கொடுத்தது இல்ல, நான் கொடுக்குறேன்.
ம்,
டிப்ஸா வச்சுக்கோங்க. என் எதிர்கால மனைவி போட்டோ கொடுங்க.
உன் கனவு கண்ணி ஒரு வாட்டி பாத்துக்க.
பார்க்க மாட்டேன், நெஞ்சுக்குள்ளேயே வச்சுக்கிருவேன். செம்பகமே செண்பகமே தென்பொதிகை சந்தனமே தேடி வரோ.
ஏ சுந்தரா, இங்க வாப்பா.
ஓ
உன்னை யாரோ பொண்ணு வீட்டுக்காரங்க பார்க்க வராங்களாமே.
ஆமாண்ணே, மாப்பிள்ளை பார்க்க வராங்கண்ணே.
இத பாரு சுந்தரா, அதுல ஒரு விஷயம். காலம் முந்தி மாதிரி இல்ல, ரொம்ப கெட்டு கிடக்குது. முந்தி எல்லாம் பொண்ணுக்கு ஆட தெரியுமா பாட தெரியுமான்னு மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க கேட்டாங்க. இப்போ மாப்பிள்ளைக்கு ஆட தெரியுமா பாட தெரியுமான்னு பொண்ணு வீட்டுக்காரங்க கேட்கறாங்க. அதுலயும் பரதநாட்டியம் ஆட தெரியுமான்னு கேக்குறாங்க. எப்படி இப்ப பாரு. ஏன்பா உனக்கு பரதநாட்டியம் ஆட தெரியுமா?
ஐயோ அண்ணன் சும்மா சொல்லாதீங்க.
உண்மைதான்ப்பா, உனக்கு பரதநாட்டியம் ஆட தெரியுமா?
ஐயோ எனக்கு அதெல்லாம் தெரியாதே.
அது ஒண்ணும் பெரிய விஷயம் இல்லப்பா. நீ கையை எப்படி வேணாலும் ஆட்டு, ஆனா தாங்கு தெரிகிறதும் தலாங்கு தெரிகிறதும்
தாங்கு தருதும் தலாங்கு தருதும். ஓஹோ, இவ்வளவுதானே?
அவ்வளவுதான். அப்புறம் இந்த ராதாபுரத்துக்காரங்க தான் மாப்பிள்ளை பார்க்க வராங்க. அவங்க மாப்பிள்ளை கொஞ்சம் வீரமா இருக்கணும்னு ஆசைப்படுவாங்க. உனக்கு தான் இந்த சிலம்பு கிளம்பெல்லாம் நல்லா தெரியும்ல.
அதெல்லாம் அசத்தி போட மாட்டான். அசத்தி
கிழிச்ச ஆ நீ அசத்துவ.
போயிட்டு வரனே.
தம்பி, பொண்ணு உனக்கு தான். சுந்தரா, நீ எதை மறந்தாலும் இதை மறக்க கூடாது.
ஓ
தாங்கு தெரிகிறதோ அவ்வளவுதான்.
தலாங்கு தருதும்.
உட்காருங்க, நான் போய் காப்பி தண்ணி கொண்டாரேன்.
காப்பி இருக்கட்டுங்க.
அட நான் குடிக்கணும்பா.
அட இரியா, முதல்ல மாப்பிள்ளைய பாப்போம். மாப்பிள்ளை தம்பி வர சொல்லுங்க.
சுந்தரம், மாப்பிள்ள சுந்தரம்.
தம்பி எதையும் அபிநயத்தோட தான் சொல்லும் போல இருக்கு. தம்பி கிட்ட சில விவரங்களை கேட்கணும். தம்பி தப்பா நினைக்காதீங்க. உங்களுக்கு
பரதநாட்டியம் தானே நல்லா தெரியும். தட்டம் தளருதும் தலாங்கு தருதும்.
தலாங்கு தக்கடிமி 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 தலாங்கு தக்கடிமி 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 ஆ தக்கடிமி ஆ தை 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 நக்கி தின்னு ஆ நக்கி தின்னு ஆ நக்கி தின்னு ஆ கொஞ்சம் தா கொஞ்சம் தா கொஞ்சம் தா நக்கி தின்னு நக்கி தின்னு நக்கி தின்னு நக்கி தின்னு கொஞ்சம் தா.
எப்படி?
இதெல்லாம் பொம்பளை சமாச்சாரம், நீங்க ஒரு ஆம்பளை.
ஆ ம் ஐயோ ஐயோ, இவருக்கு என்ன ஆச்சு? ஐயோ அப்பா, ஐயோ. எப்படி? இதோ இன்னும் இருக்கு பாருங்க.
பரதநாட்டியம் ஆடுறான் நான், பரதநாட்டியம் பெரிய நாட்டிய பரம்பரை. உன்னெல்லாம் ஆளுதான் வளர்ந்துருக்க தவிர அறிவு கொஞ்சம் கூட வளரல. வந்த உங்க மூஞ்சி செத்து போச்சு. உனக்கு வெக்கமானம் கிடையாது. இப்படி நாலு முறை பண்ண ஒரு பையில உனக்கு பொண்ணு கொடுக்க மாட்டாங்க.
எந்த பயலும் பொண்ணு கொடுக்க வேணாம். அதான் என்ன பாத்துக்கிறது நீ இருக்கியே.
நான் ஏன்டா இருக்கேன் விதி முடிஞ்சு போகாம?
அத்தா, ஏன் அத்தா இப்படி சொல்லிட்ட? இந்த பார், அடுத்த முறை பொண்ணு வீட்டுக்காரங்க வரும்போது சோற வந்து அசத்தி போடுறாத்தா. நீ வேணா பாரு அத்தா.
நான் ஏண்டா ராசா உன்னை திட்டுறேன்? எல்லாம் உன் சந்தோஷத்துக்கு தானே. உன் கையில ஒருத்தி பிடிச்சு கொடுத்துட்டேன்னா நான் நிம்மதியா கண்ணை மூடுவேன்.
டேய் அந்த ஆட்டா புடா ஆட்ட.
இந்த பார் சுந்தரம், காலையில பிரசிடென்ட் ஐயாவும் தர்மகர்த்த ஐயாவும் உங்களை கூப்பிட்டு அனுப்பிச்சு உங்க கடையில இருந்து ஒரு ஆட்டை பிடிச்சு கோயில கட்டுன்னு சொல்லி விட்டாங்க. அதான்
டேய் என்னடா வளவளன்னு பேசிட்டு இருக்க? புடா ஆட்ட.
போடா சுந்தரம், வேணாம் கலாட்டா.
புடா.
பார்
ஆட்டோ தொட்டிங்க கொன்னுடுவேன்.
ஏண்டா அங்க என்னடா கலாட்டா?
கும்பிடுறானுங்க. கோயில் கொடையில பெரிய சாமி ஆடி அடுத்த வருஷம் உச்சி கொடைக்கு பலி கொடுக்க சுந்தரம் கடையில இருந்து ஆடை பிடிக்கணும்னு தங்கட ஆடி சொல்லிவிட்டாங்க. இது ஊரறிஞ்ச விஷயமுங்க. காலையில நீங்களும் தர்மகர்த்த ஐயாவும் எங்களை கூப்பிட்டு அனுப்பிச்சு நல்ல நாள் அதுவுமா ஆட்டை பிடிச்சு கோயில்ல கட்டுறான்னு சொன்னீங்க. இவன் என்னடான்னா
என்ன சுந்தரம்?
ஐயா, உயிர்களை காப்பாத்துறதே தெய்வம். அந்த தெய்வமே உயிரை பழி வாங்குங்களா? ஐயா, வளர்த்த புள்ளைய எவனாவது பலி கொடுப்பானா? இந்த ஆடுகள்லாம் என் புள்ளையாட்டம் வளர்த்திருக்கேன். என் உசுரே போனாலும் இந்த பயலெல்லாம் ஆட தொட விட மாட்டேன்.
ஏண்டா நீ பண்றது என்னவோ எனக்கு சரியா படல. இது கோயில் விவகாரம்டா. ஏமா நீங்க நாலு எழுத்து படிச்சவங்க, நீங்களே எடுத்து சொல்லுங்க.
அவர் சொல்றது நியாயம் தானங்க. கஷ்டப்பட்டு வளர்க்குறவங்க தானே அதோட அருமை தெரியும்.
ஓஹோ, நீங்க அப்படி சொல்றீங்களா? டேய் போங்கடா, டீச்சர் அம்மாவே சொல்லிட்டாங்க. நீ போடா.
டீச்சர் அம்மா thanks. நல்ல வேளை தெய்வம் மாதிரி வந்து காப்பாத்துறீங்க.
உயிர்களை காப்பாத்துறது தெய்வத்தோட வேலைன்னு நீங்க தானே சொன்னீங்க. இப்ப இந்த உயிர்களை காப்பாத்துறதுக்காக போராடின நீங்க தான் தெய்வம்.
என்ன இருந்தாலும் படிச்சவங்க படிச்சவங்க தான். அதனாலதான் நீங்க இவ்வளவு பெருந்தன்மையா பேசுறீங்க. போயிட்டு வரேங்க.
வாங்க.
இந்த அஞ்சு அறிவு ஜீவன்களை வச்சுக்கிட்டே நம்ம இவ்வளவு கஷ்டப்படுறோமே, ஆறு அறிவு வாழு பசங்களை வச்சுக்கிட்டு இவங்க எவ்வளவு கஷ்டப்படுவாங்க.
இந்த ஆறு அறிவு ஜீவன்களை வச்சுக்கிட்டே நம்ம இவ்வளோ கஷ்டப்படுறோமே, பகுத்தறிவே இல்லாத இந்த அஞ்சறிவு ஜீவன்களை வச்சுக்கிட்டு இந்த ஆள் எவ்வளோ கஷ்டப்படுவாரு.
என்ன தம்பி சுந்தரா, பேண்ட் சட்டையெல்லாம் துவைக்கிற மாதிரி இருக்கு.
அண்ணே, என்ன மாப்பிள்ளை பார்க்க வராங்க, அதான் தம்பியோட பேண்ட போட்டு ஒரு அசத்து அசத்தலான்னு.
ஆஹா, அப்படியே கழுத மேலையும் இந்த மூட்டை மேலையும் ஒரு கண்ணு வச்சுக்க, பக்கத்துல போயிட்டு வந்துடுறேன்.
ம் ம் ம்
ம், ம்.
அதோ அங்க பாரு, அங்க ஒருத்தன் துணி துவைச்சிக்கிட்டு இருக்கான். அவன் இந்த ஊர் வண்ணானா தான் இருப்பான். அவன்கிட்ட போய் பேச்சு கொடுக்குற மாதிரி நம்ம பார்க்க போற மாப்பிள்ள சுந்தரத்தை பத்தி விசாரி.
சரிங்க. ஏன் தம்பி, நமக்கு காக்கரை தானே?
ஓ ஆமாங்க.
காக்கரைக்கு எந்த வழியா போகணும்?
இப்படி நேரா போனீங்கன்னா பஸ் ஸ்டாப் வருங்க, அதுக்கு வடக்க போனீங்கன்னா ஒத்தையடி பாதை வரும்.
ஆ ஆ
நாலு எட்டு எடுத்து வச்சீங்கன்னா ஊர் வந்துருங்க.
ஏன்பா நடுவிட்டு சுப்பம்மாவை தெரியுமா? அவன் மக சுந்தர் இருக்கானே.
சுந்தரமா?
அது ஒண்ணும் இல்லப்பா, நம்ம சுப்பம்மா மக சுந்தர் இருக்கானே, அவனை மாப்பிள்ளை பார்க்க தான் வந்திருக்கான். மாப்பிள்ளை எப்படின்னு விசாரிக்க தான் உங்ககிட்ட வந்தேன். ஆமா, மாப்பிள்ளை எப்படி?
மாப்பிள்ளை ரொம்ப தங்கமானவருங்க.
மாப்பிள்ளை ஏதோ விவரம் எல்லாம் பத்தாதவருன்னு.
ஐயோ, எவங்க சொன்னா பேண்ட் சட்டை போட்டுட்டு போற அளவுக்கு விவரமானவனுங்க. அது இந்த கலர் கண்ணாடி, பான்ஸ் பவுடரு, இது நீங்க போங்க, நான் அவனை பின்னாடியே அனுப்புறேன், போங்க.
அப்ப நல்ல சம்பந்தம்னு சொல்றீங்க.
ஆ கண்டிப்பா.
சரிங்க, வர்றேங்க. வாங்க போலாம்.
அப்பா தப்பிச்சண்டா.